பாஜக சார்பாக இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள மண்டி தொகுதியில் போட்டியிடும் நடிகை kangana ranaut தாக்கல் செய்துள்ள வேட்புமனு மூலம் அவரிடம் உள்ள சொத்துக்களின் மதிப்பு வெளியாகியுள்ளது. சண்டிகரில் உள்ள DAV model ஸ்கூலில் 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ள kangana தனது பிரமாண பத்திரத்தில் தான் ஒரு நடிகை, இயக்குனர் மற்றும் பட தயாரிப்பாளர் தொழில் செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் மீது மகாராஷ்டிரா மாநிலம் கார் காவல் நிலையத்தில் 2 FIRகள் மற்றும் பாந்த்ரா காவல் நிலையத்தில் ஒரு FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. காப்புரிமை விதிமீறல், ஏமாற்றுதல், மத உணர்வுகளை புண்படுத்துதல், அவமதிப்பு, இரண்டு சமூகங்களுக்கு இடையில் விரோதம் ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் இதுவரை எந்த வழக்கிலும் அவர் தண்டிக்கப்படவில்லை. தற்போது கங்கனாவிடம் 2 லட்சம் ரூபாய் மட்டும் கையிருப்பாக உள்ளது. IDBI வங்கியில் 1,07,10,260 ரூபாய் 43 பைசாவும், மற்றொரு IDBI வங்கி கணக்கில் 22,33,636 ரூபாயும் இருப்பு உள்ளன. பரோடா வங்கியில் ஒரு கணக்கில் 7,099 ரூபாயும் மற்றொரு கணக்கில் 15,189 ரூபாயும் இருப்பு உள்ளது. HSBC வங்கி கணக்கில் 1,08,844 ரூபாய், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கியில் 1,55,504 ரூபாய், ICICI வங்கியில் உள்ள 2 கணக்குகளில் 76,619 ரூபாய் இருப்பு வைத்துள்ளார் kangana ranaut. இதுபோக மணிகர்ணிகா பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட் எனும் நிறுவனத்தில் 99,00,990 ரூபாய் மதிப்புடைய 9,999 பங்குகளை வைத்துள்ளார். மேலும் இந்த நிறுவனத்திற்கு மூலதன முதலீடாக 1,20,50,229 ரூபாய் பணம் வழங்கியுள்ளார். மொத்தமாக 50 LIC பாலிசிகள் வைத்துள்ள கங்கனாவிடம் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள 6 கிலோ 70 கிராம் தங்கமும் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 60 கிலோ வெள்ளியும் உள்ளது. இதோடு 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள 14 காரட் வைரமும் வைத்துள்ளார் kangana ranaut. மொத்தமாக அவரிடம் அசையா சொத்தாக 28,73,44,239 ரூபாய் 36 பைசா உள்ளது. அசையா சொத்தாக பஞ்சாப், மும்பை, குளுமணாலியில் சில வணிக கட்டிடங்களை வைத்துள்ளார் kangana. இதில் பஞ்சாபில் 830 சதுர அடி கொண்ட 4 கட்டிடங்கள் உள்ளன. இவற்றின் சந்தை மதிப்பு 2,46,00,000 என குறிப்பிடப்பட்டுள்ளது. மும்பையில் 3075 சதுர அடியில் உள்ள கட்டிடத்தின் சந்தை மதிப்பு 23,98,50,000 ரூபாய் எனவும், குளுமணாலியில் 14,412 சதுர அடியில் உள்ள கட்டிடத்தின் சந்தை மதிப்பு 4,97,55,000 எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல மும்பை மற்றும் குளுமணாலியில் கங்கனாவுக்கு குடியிருப்பு கட்டிடங்களும் உள்ளன. மும்பையில் 1967 சதுர அடி உள்ள கட்டிடத்தின் சந்தை மதிப்பு 16,08,50,000 ரூபாய் எனவும், குளுமணாலியில் 32,851 சதுர அடியில் உள்ள கட்டிடத்தின் சந்தை மதிப்பு 15,42,32,000 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கங்கனாவிடம் அசையா சொத்தாக மொத்தம் 62,92,87,000 ரூபாய் உள்ளது.
இது மட்டுமல்லாமல் 17,38,86,641 ரூபாய் 20 பைசா கடன் வைத்துள்ளார் kangana ranaut.